பெரியார் வந்து ஒரு கைத்தடி வைத்திருக்கிறார். அந்த கைத்தடியை வந்து ஓங்கி அவர் அடித்தது யாரை என்றால் அது பார்ப்பனர்களை அடித்தார், பார்ப்பனியத்தை அடித்தார். அந்த பார்ப்பான் எங்கே போய் ஒளிந்து கொண்டான் தெரியுமா? அந்த அடியிலிருந்து தப்பித்து அவன் ஓடி ஒளிந்தது கருவறைக்குள். இந்த கருவறையிலிருந்து இன்னும் நம்மால் முழுமையாக அவனை விரட்ட முடியாமல் தான் இருக்கிறது கள நிலவரம். கான்ஸ்டிடியூஷன் அவர் எரிக்கணும்னு நினைச்சது அதுல இருக்கிற முக்கியமான இரண்டு உறுப்புகள் தோழர்களே, ஒன்று 25, மற்றொன்று 13. பழக்க வழக்கம்லாம் சட்டமா? பழக்க வழக்கம்லாம் சட்டம்னா அது மனித உரிமைகளை மீறக்கூடாது. இன்றளவும் என்ன பண்றான், கருவறைக்குள்ள நாங்க தான் போவோம், சிதம்பரம் தீட்சிதர் கோயில்ல நாங்க தான் வந்து எங்களுக்கு தான் உரிமை இருக்கு அப்படின்னு வந்து அறநிலையத்துறைக்கே கணக்கை காட்டாமல் ஓட்டுகின்றது ஒரு கூட்டம். பசு மூத்திரத்துல வந்து தங்கம் இருக்காம். அதுவும் வெயில் காலத்துல தங்கம் வந்து அதிகமா இருக்குதான், மழை காலத்துல கொஞ்சம் கம்மி தானா. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அறிவியல் என்ற பெயரிலேயே நிறைய கதைகளை சொல்கிறார்கள். எனக்கு ரொம்ப சிரிப்பை ஏற்படுத்தியது ராஜஸ்தான் நீதிபதி சொன்னதுதான். இந்த ஆண் மயில் பிரம்மச்சாரி, அது வந்து பெண் மயிலோடு உறவு வைத்துக் கொள்வதில்லை, ஆண் மயிலினுடைய கண்ணீரை குடித்துதான் பெண் மயில் கருவுறுகிறது. அவ்வளோ ஒரு பிரம்மச்சாரி. ஏன்னா அவங்களுக்கு செக்ஸ்னாலே அது அவ்வளோ கேவலமா ஒரு எண்ணம். சாமியார்கள்லயே எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாமியார் யாருன்னா அது நித்யானந்தா. ஏன்னா அவர் பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அவர் வந்து ஒரு பிரபஞ்ச விமான நிலையத்தை உருவாக்கி இருக்கிறாராம். கருவுறும் பெண்கள்லாம் வாங்க எங்க இடத்துக்கு, அங்க வந்து நீங்க உங்க குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். என் இடத்துல வந்து நீங்க குழந்தையை பெற்றுக்கிட்டீங்கன்னா அந்த குழந்தை எப்படி இருக்கும்னா பிறக்கும் பொழுதே ஞானம் பெற்று, ஏன்னா நான் வந்து அதுக்குரிய DNA எல்லாம் நான் என்ன பண்றேன், அதை மாற்றி அமைத்து விடுவேன், ஆகையால் அங்கே வாருங்கள் என்று நித்யானந்தா அழைக்கிறார். திராவிட விடுதலை கழகம் நடத்தும் இந்த நாத்திகர் விழாவிற்கு மக்கள் மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பெண்களே தலைமையேற்று நடத்தும் இந்த நிகழ்வு உண்மையில் சிறப்பான ஒரு நிகழ்வு, எழுச்சிகரமான ஒரு பேரணி. உண்மையில் இது போன்ற ஒரு நிகழ்வை காஞ்சிபுரத்திலும் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது தோழர்களே. இந்த நிகழ்விற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். தெலுங்கானா, கர்நாடகா, சென்னை, இன்னும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கும் தோழர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் மகேஷ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர் சுதா அவர்களையும், ஆழமான கருத்துக்களை சொல்வதற்கு காத்திருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தோழர்களே, இன்னைக்கு பல்வேறு கருத்துக்களை சாமியார்கள் மட்டும் பேசுவதல்ல, நீதிபதிகள் பேசுகிறார்கள், அமைச்சர்கள் பேசுகிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு நீதிபதி சொல்கிறார், பசு வந்து ஆக்சிஜனை இன்ஹேலும் பண்ணுது, எக்ஸேலும் பண்ணுது. சுவாசிக்கிறது, அது உள்ளே இழுப்பதும் ஆக்சிஜன் தான், வெளியே விடுவதும் ஆக்சிஜன் தான். நாம் சொல்வது நான் அல்ல, ஒரு நீதிபதி சொல்கிறார் தோழர்களே. அதுபோல் சாமியார்கள்லேயே எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாமியார் யாருன்னா அது நித்யானந்தா. ஏன்னா அவர் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கலாம், கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த சாமி நித்யானந்தா சொல்கிறார், கைலாசால உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு, நான் ஒரு காஸ்மிக் ஏர்போர்ட் ஒன்று உருவாக்கியிருக்கிறேன். அவர் வந்து ஒரு பிரபஞ்ச விமான நிலையத்தை உருவாக்கியிருக்கிறாராம். கருவுறும் பெண்கள்லாம் வாங்க எங்கள் இடத்துக்கு, அங்கே வந்து நீங்கள் உங்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். என் இடத்துல வந்து நீங்கள் குழந்தையை பெற்றுக்கிட்டீங்கன்னா அந்த குழந்தை எப்படி இருக்கும்னா, பிறக்கும் பொழுதே என்லைட்டன்ட், பிறக்கும் பொழுதே ஞானம் பெற்று. ஏன்னா நான் வந்து அதுக்குரிய டிஎன்ஏலாம் நான் என்ன பண்ணுறேன், அதை மாற்றி அமைத்து விடுவேன். ஆகையால் அங்கே வாருங்கள் என்று நித்யானந்தா அழைக்கிறார். இது மட்டுமல்ல தோழர்களே, இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள். உதாரணத்துக்கு இந்த எனக்கு ரொம்ப சிரிப்பை ஏற்படுத்தியது ராஜஸ்தான் நீதிபதி சொன்னது தான். இந்த மயில் வந்து ரொம்ப பிரம்மச்சாரி, இந்த ஆண் மயில் பிரம்மச்சாரி, அது வந்து பெண் மயிலோடு உறவு வைத்துக் கொள்வதில்லை. ஆண் மயிலினுடைய கண்ணீரை குடித்து தான் பெண் மயில் கருவுறுகிறது. அவ்வளோ ஒரு பிரம்மச்சாரி. ஏன்னா அவங்களுக்கு செக்ஸ்னாலே அது அவ்வளோ கேவலமாக ஒரு எண்ணம். அங்கே பைபிள்லேருந்து அது தொடங்குது, அது வேறு விஷயம். தோழர்களே, இப்படி இது மட்டுமல்ல, அது பசு மூத்திரத்தில் வந்து தங்கம் இருக்காம். அதுவும் வெயில் காலத்தில் தங்கம் வந்து அதிகமாக இருக்குதான், மழை காலத்தில் கொஞ்சம் கம்மி தானா. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அறிவியல் என்ற பெயரிலேயே நிறைய கதைகளை சொல்கிறார்கள். இதில் எதை நம்புவது, எது உண்மை அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஆசானிடம் போய் கேட்குறாங்க சீடர்கள். நிறைய சாமியார்கள் பேசுகிறாங்க, என்னென்னமோ விஷயத்தை சொல்கிறாங்க, இதில் எதை உண்மை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வது அப்படின்னு போய் அந்த ஆசானிடம் கேட்கிறார்கள் தோழர்களே. அந்த ஆசான் என்ன சொன்னார் தெரியுமா? மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது என்பதனால் அதை நம்பாதீர்கள், பிரபலமாக இருக்கிறது என்பதனால் அதை நம்பாதீர்கள், உங்கள் புனித நூல்களில் இருக்கிறது என்பதனால் அதை நம்பாதீர்கள்.
நீங்கள் மதிப்பு வைத்திருக்கும் தலைவர் பேசுகிறார், நீங்கள் வியக்கும் தலைவர் பேசுகிறார் என்பதனால் அதை நம்பாதீர்கள். ஏன் நானே சொன்னாலும் நம்பாதீர்கள். இதோட விட்டுருந்தாருன்னா கொஞ்சம் சாதாரணமாக தான் தெரியும். சரி, பெரியார் கூட சொல்லியிருக்கிறார் தானே தோழர்களே, நானே சொன்னாலும் நம்பாதீர்கள், உங்கள் புத்திக்கு சரி என்று பட்டால் மட்டும் நம்புங்கள் என்று நம் பெரியார் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த ஆசான் ஒரு படி மேலே போகிறார் தோழர்களே. என்ன சொல்கிறார் தெரியுமா? உங்கள் காமன் சென்ஸுக்கு சரின்னு பட்டா கூட நம்பக்கூடாதுன்றார். காமன் சென்ஸ்ன்றத தமிழில் வந்து பார்த்தா இயல்பான அறிவு அப்படின்னு மொழியாக்கம் செய்கிறார்கள். உங்கள் காமன் சென்ஸ், உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு, நாங்கள் நிறைய பழங்குடி மக்களிடம், படிப்பறிவில்லாத மக்களிடம்தான் வேலை செய்கிறோம் தோழர்களே. இந்த மக்கள்கிட்ட வந்து வகுப்பெடுக்கும் பொழுது இந்த பூமி வந்து தட்டையானது என்று தான் அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை. பார்க்கும் பொழுது எனக்கும் அப்படிதான் தோணுது, பூமி தட்டையாக தான் தெரியுது. நிறைய பேருக்கு அப்படிதான் தோணும், பூமி தட்டையாகத்தான் இருக்கிறது. அறிவியல் படித்து ஒன்று நிலாவுக்கு போய் பார்த்துருக்கணும், பூமி உருண்டதான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் நம்மால் நம்ப முடியும். அப்போ இந்த காமன் சென்ஸையும் நம்பாதீங்க, இந்த பூமி தட்டையாக இல்லை, அது உருண்டையாக இருக்கிறது என்பது எப்படியோ அதுபோல் அடுத்த ஒன்றை சொல்கிறார் அந்த தலைவர். அவர் என்ன சொல்றாருன்னா, தர்க்க ரீதியாக உங்களுக்கு அது உண்மை என்று தோன்றினாலும் நம்பாதீர்கள், தர்க்க ரீதியாக. உதாரணத்துக்கு பொதுவாக சிறுவர்களிடமோ இல்லை நம்மள்ட்டே கூட கேளுங்க, ஒரு தக்கையான ஒரு குண்டையும் ஒரு கனமான ஒரு இரும்பு குண்டையும் உயரமான இடத்திலிருந்து நீங்கள் போட்டீங்கன்னா எது முதலில் பூமியை தொடும்? இரும்பு குண்டா அல்லது தக்கையான குண்டா, பேப்பர் அல்லது மர குண்டு? எது வந்து பூமியை தொடும்னா பெரும்பாலும் எல்லோரும் சொல்வது இரும்பு குண்டு முதலில் வந்து பூமியை தொடும். அப்படிதான் அந்த ஏதோ நமக்குள்ள ஓடிட்டு இருக்கு விஷயம். ஆனால் உண்மை அது வல்ல என்று கலீலியோ நிரூபித்தார். அவர் வந்து சாய் கோபுரத்தில் உச்சியில் நின்று இரண்டையும் போட்டு ரெண்டும் ஒரே நேரத்தில் தான் பூமியை சென்றடைகிறது என்பதனை விளக்கினார் தோழர்களே. ஆக அறிவியல் மனப்பான்மை என்ன என்பதற்கு இந்த விளக்கத்தை சொன்ன தலைவர் யார் தெரியுமா? அது புத்தர் தோழர்களே. புத்தர் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே கொஞ்சம் வியப்பாகத்தான் இருக்கிறது. எப்படி இவர் இவ்வளவு ஆழமாக சிந்தித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது.
பெரியாரிடம் நாம் ரசிக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? பொதுவாக மதத்தில் இரண்டு கூறுகள் இருக்கும். மதம் தேவைதான் சில விஷயங்கள்ல, அந்த காலத்திற்கு அது தேவைப்பட்டிருக்கும். மனிதர்களை நெறிப்படுத்துவதற்கு, ஒழுக்கமாக அவர்களை சொன்னா இப்படிலாம் சொன்னாதான் கேட்பாங்க அப்படின்னு அவர்களை பண்படுத்துவதற்கு தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் அதில் நாம் எந்த கூற்றை நாம் எதிர்க்கிறோம் என்றால், அதில் உள்ள அந்த பிடிவாதத்தனமான வரட்டுத்தனமான அது எதிர்பார்க்கின்ற அந்த விசுவாசம், டோட்டலாக நீங்கள் என்கிட்ட சரண்டர் ஆகணும், கேள்வி கேட்கக்கூடாது என்கிற அந்த அம்சத்தை தான் நாம் முதலில் வெறுக்கிறோம். இந்த விஷயத்துல பெரியார்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பாருங்கள் தோழர்களே. அவர் கடவுளை மறுத்தார். ஆனால் கடவுள் நேரில் வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக எவ்வளோ ஓப்பனாக, கடவுள் வந்தால் ஏற்றுக்கொள்வேன். இந்த திறந்த மனப்பான்மை நம்மிடம் இருக்க வேண்டும் தோழர்களே. அறிவியலை படித்தால் கூட அணுவை பற்றி நேற்று ஒரு விஞ்ஞானி ஒன்று சொன்னான், இன்று ஒரு விஞ்ஞானி வேறு விதமாக சொல்கிறார். அதை ஏற்றுக்கொண்டு விஞ்ஞானிகள் செல்வது போல் நாமும் திறந்த மனப்பான்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அவசியமானது தோழர்களே. பெரியாரிடம் நாம் பார்க்கும் இன்னும் பல்வேறு விஷயங்கள், இது மட்டும் அல்ல தோழர்களே. அதாவது பெரியாரை நாம் எதற்காக பொதுவாக கடவுள் இல்லை என்ற ஒரு விஷயம் அவர் சொன்னதனுடைய முக்கிய காரணம், எனக்கு முன்பு பேசிய தோழர் கூட சொன்னார்கள், சாதியை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவர் கடவுள் மறுப்பை பேசினார். அதில் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் தோழர் மணியன் பேசியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் என்றால், சுரண்டாத கடவுள், மக்களை ஏய்க்காத கடவுள், இந்த கடவுளோடு எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு கடவுள் சுரண்டலை, மக்களை ஏமாத்தலை, மக்களை சரிசமமாக பார்க்கிறார் என்றால் அந்த கடவுளோடு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவும் யோசித்து பாருங்கள் தோழர்களே. நாம் எதற்காக இதை சொல்கிறோம் என்றால், பெரும்பாலும் நாம் கடவுள் இல்லை என்ற ஒரு ஆஸ்பெக்டோட ஒரு கோணத்தோடு நின்று விட்டால் அது போதாது என்பதுதான் மார்க்சினுடைய கருத்து தோழர்களே. லெனினுடைய கருத்தும் அதுதான். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாம் இன்னைக்கு கடவுள் நம்மை படைக்கும் பொழுதே ஏழையாகவும் பணக்காரனாகவும்லாம் படைக்கல, அதெல்லாம் பொய் கதை, அதெல்லாம் புரியுது. ஆனால் ஏன் ஒருவன் பணக்காரனாக இருக்கிறான், எப்படி அவன் சுரண்டி இந்த நிலைக்கு வந்தான், இதற்கு நாம் அவர்களுக்கு வரலாற்று பொருள் முதல்வாதத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் தோழர்களே. கிராமங்களுக்கு செல்லும் பொழுது நாங்கள் இதைத்தான் கற்றுக் கொடுக்கிறோம். சாதாரண பழங்குடி மக்களிடம் கூட நாம் எப்படி தோன்றினோம், எப்படி ஆதிகால பொது உடைமை சமூகத்திலிருந்து நாம் படிப்படியாக இந்த சமூகம் ஒவ்வொரு கட்டமாக பரிணமித்தது என்பதை சொல்லிக் கொடுக்கிறோம். கூடவே மற்றொன்று ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம் தோழர்களே, அதுதான் நாம் நமக்கும் குரங்குக்கும் ஒரே மூதாதையர், அது குரங்கு என்ற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கிறோம். இந்த டார்வின் தத்துவத்தை எளிய வகையில் எப்படி சொல்கிறோம்? நாம் எப்படி நிமிர்ந்தோம், மரத்திலிருந்து இறங்கிய பிறகு நாம் எப்படி நடக்க ஆரம்பித்தோம், வால் எப்படி காணாமல் போயிற்று, முடி எப்படி இல்லாமல் போயிற்று, இந்த தாடை எப்படி அகண்ட தாடை எப்படி சிறிதாக ஆனது, இப்படி பல்வேறு விஷயங்களை எளிதாக இப்படித்தான் நாம் மக்களை இது குறித்த விஷயங்களை புரிய வைக்கிறோம் தொடர்களே. ஆக இன்னைக்கு பாஜக என்ன செய்கிறது? 9வது 10வது பாட வகுப்பிலிருந்து NCERTயில் இந்த இரண்டையும் நீக்குகிறது தொடர்களே. டார்வின் தத்துவத்தை எவனும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதை எடுத்துள்ளது. அது மட்டுமல்ல, பீரியாடிக் டேபிள்னு சொல்லுவோம், தனிமங்கள் குறித்த ஒரு அட்டவணை, அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஹைட்ரஜன் எப்படி, ஹைட்ரஜன்னா என்ன, ஹீலியம்னா என்ன, அதற்குள் என்ன ஒரு சிறிய வேறுபாடு என்பதை அந்த தனிம பட்டியல் மிக அழகாக அதில் இருக்கும் தொடர்களே. அது படிக்கும் பொழுது நமக்கு தெரியும். இந்த இரண்டையும் தூக்கி விட்டது பாஜக. இதுதான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோன்ற தொடர்களே, புரட்சியாளர் லெனினிடம் ஒரு மாக்சிம் கார்கி, தாய் நாவலை எழுதிய மாக்சிம் கார்கி போய் ஒரு கேள்வியை வைக்கிறார். என்ன கேள்வி தெரியுமா? அது, நாம் புரட்சியின் மூலமாக நாம் புரட்சியை, ஒரு சோசியலிச சமூகத்தை படைத்து விட்டோம். இருப்பினும் இந்த மக்களுக்கு ஒரு கடவுள் தேவைப்படுகிறார் என எனக்கு தோன்றுகிறது. இந்த மக்களுக்கு ஏற்றார் போல், இந்த சோசியலிச சமூகத்துக்கு ஏற்றார் போல் ஒரு கடவுளை படைத்து கொள்ளலாமா என கார்கி கேட்கிறார் லெனினிடம். சிரிக்கிறார் லெனின், உனக்கு அறிவு இருக்கிறதா, இப்படி கேட்கிறாயே, மக்களுக்கு ஏன் கடவுள் தேவைப்படுகிறார்? மக்களுக்கு மதம் ஒரு அபினாகத்தான் இருக்கிறது, உண்மைதான். ஆனால் இந்த மக்கள் அவ்வளவு வறுமையிலும் வேதனைகளிலும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கு, இவர்கள் தங்கள் மனங்களில் இருக்கும் வேதனைகளை கொட்டுவதற்கு ஒரு சாமி தேவைப்படுகிறது, ஒரு கடவுள் தேவைப்படுகிறது. அந்த ரீதியாகத்தான் கடவுள் தேவைப்படுகிறார். ஆனால் நாம் வந்துவிட்டோம் ஆட்சிக்கு, நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பூமியையே நாம் ஒரு சொர்க்க பூமியாக ஆக்க வேண்டும். அத்தகைய ஒரு நல் உறவுகளை படைக்க வேண்டும். ஒரு சமத்துவத்தை, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தினால் கடவுள் என்பது தேவையில்லாமல் போகும் என்ற அருமையான விஷயத்தை சொன்னது யார் தோழர்களே? தோழர் லெனின் சொல்கிறார். ஆக இந்த இந்திய சூழலில் பார்க்க வேண்டுமானால் இது சற்றே வேறு விதமாக இருக்கிறது. தோழர்களே, ஒரு சயின்டிஸ்ட், அஸ்ட்ரோபிசிஸ்ட், ஒரு விஞ்ஞானி மேக்நாத் சாஹா சொல்கிறார். அந்த மேக்நாத் சாஹா என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்தியா ஏன் வளர்ச்சி அடையவில்லை? இன்னைக்கு போனீங்கன்னா, அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா கூட ஒரு சின்ன ஒரு பொருள் கூட அதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது சைனானுடைய ப்ராடக்டாக தான் இருக்குது. எல்லா பொருட்களும் எங்கே தயாராகிறது என்றால் சைனாவில் தான் தயாராகிறது. அப்போ ஏன் இந்தியா அந்த அளவிற்கு வளர்ச்சி அடையவில்லை அப்படின்றதுக்கு மேக்நாத் சாஹா சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்தியா இரண்டாக உடைந்திருக்கிறது, ஒன்று மூளையாகவும் ஒன்று கை கால்களாகவும் உடைந்திருக்கிறது. இந்த பிளவு இருக்கும் வரை இந்தியா வளராது என்று சொல்கிறார். தோழர்களே, இதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு மூளை உழைப்புக்கு ஒரு மரியாதை, உடல் உழைப்புக்கு ஒரு மரியாதை. இதற்கு காரணம் இந்த சாதி. இந்த சாதி இதற்கு மூலமான அனைத்து சாஸ்திரங்களையும் டைனமைட் வைத்து வெடிக்க வேண்டும், தகர்க்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். தோழர்களே, இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், இதை நாம் ஒழிக்க வேண்டும். அதுபோல் தோழர்களே, பெரியார் ஒரு கைத்தடி வைத்திருக்கிறார். அந்த கைத்தடியை ஓங்கி அவர் அடித்தது யாரை என்றால் அது பார்ப்பனர்களை அடித்தார், பார்ப்பனியத்தை அடித்தார். அந்த பார்ப்பான் எங்கே போய் ஒளிந்து கொண்டான் தெரியுமா? அந்த அடியிலிருந்து தப்பித்து அவன் ஓடி ஒளிந்தது கருவறைக்குள். இந்த கருவறையிலிருந்து இன்னும் நம்மால் முழுமையாக அவனை விரட்ட முடியாமல் தான் இருக்கிறது கள நிலவரம். GR Swaminathan என்ன சொல்கிறார் வயலூர் தீர்ப்பில் பார்க்கிறோம். தோழர்களே, திராவிட விடுதலை கழகத்திற்கும் மக்கள் மன்றத்திற்கும் எந்த காலகட்டத்தில் ஒரு நெருக்கமும் உறவும் ஏற்பட்டது தெரியுமா தோழர்களே? 2004இல் ஏற்பட்டது. 2004இல் தந்தை பெரியார் திராவிட கழகம் காஞ்சியில் ஒரு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியது. அது என்ன தெரியுமா? கருவறைக்குள் நுழையும் போராட்டம். காமாட்சி அம்மன் கருவறை கோயில் கருவறைக்குள் நுழையும் போராட்டத்தை தந்தை பெரியார் திராவிட கழகம் கொளத்தூர் மணி அவர்களுடைய தலைமையில் அந்த ஒரு போராட்டத்தை நடத்தியது. அப்பொழுது பல்வேறு அமைப்புகளை தோழமை சக்திகளாக அழைத்தது. அதில் மக்கள் மன்றமும் இணைந்து உண்மையிலேயே காஞ்சி அதிர்ந்தது. இன்னைக்கு நம்ம சொல்றோம் நாத்திகர் விழா என்று, ஆனால் உண்மையில் அவர்கள் நம்மை அழைத்தார்கள். நான் உண்மையிலேயே நாங்களும் கையெழுத்து போஸ்டர்லாம் அடித்து ஒட்டுவோம், எழுதி ஒட்டுவோம். அதிகாரிகளின் பெயர்களை குறிப்பிட்டு இந்த கலெக்டர் யார், இந்த RDO யார், அத்தனையும் பெயரை விட்டு நாங்கள் போஸ்டர் ஒட்டுவோம். பெரும்பாலும் போஸ்டர்கள் கிழிக்கப்படும். ஆனால் இந்த போராட்டத்தில் ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் நடந்தது தோழர்களே. ஒட்டிய மறுநாள் 8 பிட்டு போஸ்டர் ஒட்டினாங்க. இந்து முன்னணிக்காரர்கள் ஒட்டினார்கள். என்ன ஒட்டினார்கள் தெரியுமா? நாத்திகர்கள் கோயிலை நாசப்படுத்த வருகிறார்கள், ஆகவே பக்தர்களை எச்சரிக்கை என்று 8 பிட்டு போஸ்டர் ஒட்டினாங்க. நம்ம போஸ்டர் மேலே பெரியார் திராவிட கழகம் ஒட்டிய போஸ்டர் மேலே அவங்க 8 பிட்டு போஸ்டர் ஒட்டினார்கள். அந்த அளவிற்கு அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான விஷயம். எத்தனையோ விஷயங்களை பேசுகிறோம், ஆனால் கருவறைக்குள் நுழைகிறோம் என்றவுடன் அவங்களுக்கு என்ன ஆகல, தாங்க முடியல. இதைதான் பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ளாக நாம் சொல்கிறோம் தோழர்களே. இன்றளவும் நான் சொல்கிறேன், இந்த நெஞ்சில் தைத்த முள் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியார் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார் அந்த நேரத்தில். ஒரு சமத்துவமான ஒரு சமூகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தோமே, அது நடைபெறவில்லையே என்ற வருத்தம் அவருக்கு அவ்வளவு இருந்திருக்கும் தோழர்களே. இந்த கருவறை அதை நாம் இன்றளவும் பார்க்கிறோம் தோழர்களே. கான்ஸ்டியூஷன் அவர் ஏன் எரிக்கணும்னு நினைச்சார்? கான்ஸ்டியூஷன் அவர் எரிக்கணும்னு நினைச்சது அதில் இருக்கிற முக்கியமான 2 உறுப்புகள் தோழர்களே. ஒன்று 25, மற்றொன்று 13. இந்த 13 எதை வந்து தாங்கி பிடிக்குதுன்னா பழக்க வழக்கங்களை சட்டம் என்ற ஒரு அளவிலேயே அதையும் ஏற்கிறது. பழக்க வழக்கம்லாம் சட்டமா, பழக்க வழக்கம்லாம் சட்டம்னா அது மனித உரிமைகளை மீறக்கூடாது. ஆனால் அதை பற்றி யாருமே என்ன பண்ணுறதில்ல. இன்றளவும் என்ன பண்ணுறான், கருவறைக்குள்ளே நாங்கள் தான் போவோம், சிதம்பரம் தீட்சிதர் கோயிலில் நாங்கள் தான் வந்து எங்களுக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னு வந்து அறநிலையத்துறைக்கே கணக்கை காட்டாமல் ஓட்டுகின்றது ஒரு கூட்டம். ஆக இந்த 2 உறுப்புகள் நமக்கு 25 வந்து நீ என்ன வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ப்ரொஃபஸ் பண்ணலாம், ப்ரோபகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரிமைகள் எல்லாம் வழங்குகிறது தோழர்களே. இது சாதியை பாதுகாக்கிறது என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் பெரியார் என்ன செய்தார், அரசமைப்பு சட்டத்தை எதிர்த்தார். கம்யூனிஸ்டுகள் ஏன் எதிர்த்தார்கள்னா அது தனி உடைமையை பாதுகாக்கிறது. இன்றளவும் தோழர்களே, நாம் மாநில அதிகாரங்கள் குறித்து பேசுகிறோம். மக்கள் மன்றம் கூட சமீபத்தில் மாநில அதிகாரங்களை மீட்டெடுப்போம் என்ற ஒரு பெரிய பேரணி பொதுக்கூட்ட நிகழ்வை நடத்தியது தோழர்களே. இந்த மாநில அதிகாரங்கள் அப்படின்னு நாம் பேசும் பொழுது இப்போ சொன்னோம் இல்லையா சரி தோழர்களே, ஆகையால் நாம் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. நாம் வந்து சாதிய கணக்கெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவிற்கு உண்மை, எந்த அளவிற்குன்னு தெரியல. ஆனால் பெரியாரை யோசித்து பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ்னா அன்னைக்கே அவர் வந்து வகுப்பு வாரி உரிமைக்காக போராடினார். இன்றைக்கும் சுப்ரீம் கோர்ட் அந்த 50% கேப்பை வந்து என்ன பண்ண மாட்டேங்குது, அவ்வளவுதான் என்று தவறிழைக்கிறது தோழர்களே. ஆகையால் நாம் இந்த பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டுமெனில் நாம் ஒரு பரந்துபட்ட ஒரு மாபெரும் ஒரு ஐக்கிய கூட்டணியை, ஒரு முன்னணியை கட்டி எழுப்ப வேண்டும். அப்படியென்றால் நாம் எல்லோரும், அம்பேத்கரிஸ்டாக இருக்கட்டும், பெரியாரிஸ்டாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், எல்லோரும் கை கோர்க்க வேண்டும். நமக்குள் சிறு சிறு முரண்கள் இருக்கலாம், அதையெல்லாம் நாம் தொடர்ந்து பேச வேண்டும். நிறைய ஆரோக்கியமான விவாதங்கள் இன்று நடைபெறுகிறது, யூடியூப்ல நடக்குது, இன்னும் பல்வேறு தமிழக அரசு ஒரு முன்னோடியாக நிற்கிறது தோழர்களே.
தமிழக அரசு வந்து உண்மையில் இப்போ சமீபத்து வந்த விஷயங்கள் அனைத்தும் நமக்கு வந்து அம்பேத்கர் சொன்ன விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிறது. வடக்கு பிற்போக்கானது, தெற்கு முற்போக்கானது என்று சொன்னார்களே, அதுபோல் இன்று தமிழகம் தென் மாநிலங்களை எல்லாம் வழிநடத்தும் அளவில் இருக்கிறது. அதை நாம் தொடர்ந்து அதே சமயத்தில் கட்சியே எல்லாம் செய்யணும்னு நம்ம காத்துட்டு இருக்கக்கூடாது. நாமெல்லாம் இயக்கங்கள், நாம் ஒரு படி மேலே போக வேண்டும். ஒரு படி மேலே சென்று நாம் கொடுக்கும் அழுத்தத்தின் வாயிலாக கட்சிகள் தேவையானவற்றை செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய பணி. நன்றி தோழர்களே, வணக்கம்.